வணக்கம் நண்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஏராளமான நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். அமைதியா, நல்ல ஆசானா, ஒழுக்கமானவங்களா, மனித நேயம் கொண்டவங்களா இருப்பாங்க. தாயோட குணங்கிறது சிறப்பாக இருக்கும். தாயோட வளர்ப்பு, இவங்களுடைய தாயோட வளர்ப்புங்கிறது சிறப்பாக இருக்குங்க. விட்டு கொடுத்து போகிறது, தியாகம் செய்யறது, இது எல்லாமே உங்களுக்கு கூட பிறந்தது. கருணை, உதவக்கூடிய மனப்பான்மை உண்டு. எதையுமே மறக்காம உள்ளதை உள்ளபடி பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. வாழ்க்கைனா என்னங்கிறது ஒரு தனி சித்தாந்தத்தை வகுத்து வச்சிருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்கள் தாங்க. வாழ்க்கைனா ஒரு கட்டுப்பாடு வேணும், ஒரு ஒழுக்கம் வேணுங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க. அதன்படியே வாழக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னாலும் இந்த கடகராசி அன்பர்கள் தான். இப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னா, அதுக்கு முன்னாடி கடகராசி அன்பர்கள் தொடர்ந்து உங்க வாழ்க்கையில நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணணும்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த வார காலகட்டம் கடகராசிக்காரங்களுக்கு நீங்க எந்த விஷயத்துல எல்லாமே தடையை உணர்ந்துட்டு வந்தீங்களோ அந்த தடை எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துலயுமே ஒரு வேகம் பிறக்குங்க. எந்த விஷயத்திலுமே ஆர்வத்தோடு செயல்படுங்க, அப்புறம் பார்த்துக்கலாங்கிறது வேண்டாம். இந்த நேரம் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கிறீங்களோ, ஒரு கவனமாக இருக்கிறீங்களோ, நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்பு கிரகங்களோடைய சேர்க்கை சிறப்பாக இருக்குது. கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கும், அவ்வளோதான். ஏற்கனவே கடுமையாக உழைச்சிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. இந்த காலகட்டங்களில் இனியுமே உங்களுக்கு உழைப்பு தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாக்கு நாணயம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் எந்த செஞ்சாலும் இந்த நேரம் சிறப்பு தாங்க. வாக்கு உண்மை சிறப்பாக இருக்குது. கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாற்றணும்னு இந்த நேரம் நீங்கள் செயல்படுவீங்க. அதனால இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். முக்கியமான நபர்களுடைய நட்பு அறிமுகம் கிடைக்கிறதால அவங்களால நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு தான். இந்த நேரம் உங்கள் மனசை குழப்புறதுக்கு ஆயிரம் பேர் வருவாங்க, ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க. மற்றவங்க பற்றி எந்த பேச்சும் பேசக்கூடாது. மற்றவங்களை பற்றி ஆலோசனை இந்த நேரம் வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நீங்களாவே முடிவெடுக்க பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. தொழில் வியாபாரம் சம்மந்தமாக கொஞ்சம் கடுமையான உழைப்பு தர மாதிரி தான் இருக்கும். ஆனால் உழைச்ச உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்குங்க. பயணம் இந்த நேரம் அதிகமாக இருக்கும். பயணத்தால் நன்மையான்னு கேட்டிங்கன்னா சிறப்பு தான். தொழில் வியாபாரத்தில் இந்த நேரம் கொஞ்சம் நேரடியாக கவனம் செலுத்த பாருங்க. வேலை சும்மா தான் அதிகமாக இருக்குதுங்கிறதுக்காக மற்றவங்க கிட்ட எந்த பொறுப்பும் ஒப்படைக்க வேண்டாம். ஒரு நேரடி பார்வையை நீங்கள் செலுத்துறது நல்லது. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துக்கு தேவையான பண உதவியெல்லாம் சரியான நேரத்தில் கிடைக்கும். வேலையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீண் அலைச்சல் வேலை சும்மா தான் இந்த நேரம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு இந்த விஷயம்தான். ஆனால் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். எந்த இடத்துல நீங்கள் போய் நின்னாலும் மதிப்பு மரியாதை தேடி வரும். குடும்பத்திலையுமே கணவன் மனைவி கிட்ட பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஆனால் அப்பப்போ திடீர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தான் மறையும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கிறது உங்கள் வாழ்க்கை துணை இந்த நேரம் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதை பொறுத்த வரைக்குமே நீங்கள் தான் இந்த நேரத்தில் கொஞ்சம் பொறுமையாக போகணுங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக போகிறீங்களோ ஒற்றுமை அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த நேரம் ஒரு அந்யோன்யங்கிறது சிறப்பாக இருக்குது. எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. சிறப்பான நேரம் தான் குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே. கொஞ்சம் பிள்ளைகளுக்காக இந்த நேரம் நீங்கள் அதிக முயற்சி செய்வீங்க. பிள்ளைகளுக்காக கல்வி சம்மந்தப்பட்ட விஷயமா, அவங்களுடைய சுபகாரியம் சம்மந்தப்பட்ட விஷயமா கொஞ்சம் பாடுபட வேண்டியதாக இருக்குங்க. ஆனாலுமே உங்கள் குறிக்கோள் சிறப்பாக இருக்கிறதால இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். ஆன்மீக பயணம் செய்வீங்க. புண்ணிய பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல குறிக்கோளுக்காக ஆடம்பர பொருட்கள் எல்லாமே இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய தேவை என்னங்கிறத நேரம் கேட்டு தெரிஞ்சுக்குவீங்க. வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குவீங்க. அதனால செலவு கொஞ்சம் இருக்குங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய முயற்சியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. இந்த நேரம் பெண்களாக இருக்கக்கூடியவங்க அக்கம் பக்கம் வீட்டாராக இருக்கட்டும், நண்பர்கள் சொந்த பந்தமாக இருக்கட்டும், மற்றவங்களை பற்றின பேச்சுங்கிறது வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலையை பற்றின சிந்தனை மட்டும் இருந்துட்டால் போதும். இந்த நேரம் பேச்சுக்களால் தான் உங்களுக்கு பிரச்சனையே. ஏற்கனவே உங்கள் மேலே வீண் பழி சுமத்தணும்னு தான் அதிக பேர் எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்குமே மற்ற விவகாரத்தில் தலையிடாதீங்க. உதவின்னு வந்து கேட்டால் கூட இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் பொறுத்த வரைக்குமே நீங்கள் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நேரடி கவனம் செலுத்துறது நல்லது. மாணவர்களுக்குமே அப்படிதான். கல்வி சம்மந்தமாக இந்த நேரம் கல்வி நிலை சிறப்பாக இருக்குது. எந்த பாடத்தில் சந்தேகமாக இருந்தாலும் உடனுக்குடனே போக்கிக்க பாருங்க. நீங்கள் தப்பாக நினச்சிக்கோங்களோன்னு பயப்பட வேண்டாம். பாடங்களை சந்தேகங்களை உடனுக்குடனே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எதிர்காலத்துக்கு உதவியாக அமையும். ஆசிரியருடைய ஒரு பக்க பலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதனால் தயங்காமல் சந்தேகங்களை கேட்டு பாருங்க. அன்னைக்கான பாடங்களை அன்னைக்கே நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கிறது எதிர்காலத்துக்கு சிறப்பாக இருக்குங்க. முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமையான நீங்கள் தொடர்ந்து நீங்கள் சிவ ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்கிறது, சிவனையும் அம்பாளையும் சேர்த்து வழிபாடு செஞ்சு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது மனக்குழப்பத்தை நீக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு மனசில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எல்லாமே சாதகமாக இருந்தாலும் முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் குழம்புவீங்க. நல்லதா இது கெட்டதா அது நல்லபடியாக அமையுமாங்கிற சிந்தனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த குழப்பம் இல்லாமல் நீங்கணும்னா சிவ வழிபாட்டை நீங்கள் திங்கட்கிழமை நாட்கள் செஞ்சுக்கிறது நல்லது. ஒரு பத்து நிமிடமாவது நீங்கள் கோவிலில் அமர்ந்துட்டு வர பாருங்க. ஒரு தெளிவாக தெளிவான சிந்தனை உங்களால் எடுக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இது வரைக்குமே ஜென்ம ராசியில நீச்சம் பெற்ற செவ்வாய் ரெண்டாம் இடத்துல கேதுவோட இணைஞ்சிருந்திருப்பாரு. பல கிரகங்கள் சாதகமாக இருந்திருக்காது. அதனால எந்த முயற்சி கொடுத்தாலும் உடனடியாக நடந்திருக்காது. கொஞ்சம் முயற்சி நிதானங்கிறது அதிகமாக தேவைப்பட்டிருக்கும். ஆனால் இந்த வார காலகட்டங்களில் பல கஷ்டத்துலேருந்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அலைச்சல் உண்டு, பயணம் உண்டு. பயணத்தால் உங்களுக்கு இறுதியில் லாபம் உண்டாகுங்க. நிறைய விஷயங்களை கற்றுக்க போகிறீங்க. அதனால் நிறைய மாற்றத்தை நீங்கள் பெற போகிறீங்க. மனசில் ஒரு உறுதி உண்டாகும். இது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தன்னம்பிக்கை உண்டாகும். இந்த விஷயமே உங்களுக்கு அனுகூலமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எதையுமே பரபரப்பாக இருப்பீங்க. பரபரப்பாக செய்யாதீங்க. கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பொறுமையாக செயல்படுறது நல்லது. புதுசாக முயற்சி செய்றீங்கன்னா மட்டும் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. அகல்கால் வைக்க வேண்டாம். மற்றவங்களை பற்றின தேவையில்லாத விமர்சனங்கிறது இந்த நேரம் வேண்டாம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் சின்னதாக வித்தியாசம் இருந்தாலுமே பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்கிட்ட காட்டி நீங்கள் நிவாரணம் தேடிக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்கள் பிரச்சனை குடும்ப வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் சரி, மற்றவங்க கிட்ட விவாதம் செய்கிறது வேண்டாம். இந்த விஷயத்தை எல்லாமே நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே போதுங்க. கடகராசி அன்பர்களுக்கு இந்த வார காலகட்டங்களில் இருந்தே உங்களுக்கு நல்ல மாற்றம் தொடங்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் எதுலையுமே உங்களுக்கு இந்த நேரம் நேர்மையாக செயல்படணுங்கிற ஒரு எண்ணம் தான் உண்டாகும். அந்த வகையில் பொறுத்த வரைக்குமே இந்த உங்களுக்கு சிறப்பான பலன் தான். எதிர்ப்பு இல்லாமல் விலகும், புதிய நபர்கள் நட்பு கிடைக்கும், வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி விலகும், வேலையாட்கள் மூலமாக காரிய அனுகூலம் உண்டாகும். வேலையில இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த ஒரு தொய்வு நீங்கும், உழைப்பு அதிகரிக்கும். ஆனால் இந்த எந்திர சம்மந்தப்பட்ட விஷயம் இயக்குறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. எவ்வளவுதான் திறமையாக இருந்தாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஒரு மந்தமாக தான் இருப்பீங்க. வேலையில் இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா வேலை சும்மா ஒரு பக்கம், உடலும் இந்த நேரம் ஒத்துழைப்பு தராது. ஏதாவது ஒரு வகையில் சோர்வுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் உழைப்பும் இந்த நேரம் அவசியம்தான், ஓய்வும் கொஞ்சம் அவசியம்தான். ரெண்டுமே நீங்கள் இந்த நேரம் பேலன்ஸ் பண்ண கற்றுக்கங்க. சக ஊழியர்கள் வகையில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்குது. ஓடி வந்து உதவி செய்வாங்க. குடும்பத்திலுமே அப்படிதான் மகிழ்ச்சி தாண்டவமாடும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. சின்ன சின்ன மன வருத்தம் இருந்தாலுமே இந்த நேரம் கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே அந்யோன்யம் சிறப்பாக இருக்குதுங்க. குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்கிறது மனசுக்கு ஒரு இதத்தை ஏற்படுத்தி தரும். மனசு விட்டு பேசிக்கிட்டாலே போதுங்க, குடும்ப வாழ்க்கையில பல முக்கியமான முடிவுகள் எல்லாம் இந்த நேரம் நல்லபடியாக முடியும். பிள்ளைகளோட நலனுக்காக கொஞ்சம் கூடுதலாக பாடுபடுவீங்க. அதுலையுமே பெண்களாக இருக்கக்கூடியவங்க சாமர்த்தியமான பேச்சு மூலமாக பல விஷயங்களை நீங்கள் சாதகமாக மாற்றிக்க போறீங்க. அதனால நல்ல பலனும் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன குறுக்கீடு இருந்தாலுமே மனம் தளராமல் செயல்பட்டு எதையுமே இந்த நேரம் சமாளிச்சிருவீங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு நன்மை அதிகமாக நடக்கக்கூடிய காலம்தான். வேலை விஷயமா வெளிநாடு பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் உங்களுக்கு நண்பர்கள் வகையில் அனுகூலம் உண்டாகும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வி விளையாட்டில் இருந்த பல தடைகள் நீங்குங்க. கல்வி பற்றின கவலை கொஞ்சம் இருக்கும். ஆனால் திடமான மனசோட படிச்சுட்டு வந்தீங்கன்னா வெற்றி தரக்கூடிய அமைப்பு உண்டாகிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, புனர்பூசம் நான்காம் பாதம் உடையவங்களுக்கு உடம்பும் சரி மனசும் சரி ஒரு சோர்வாகவே இருப்பீங்க. புத்துணர்ச்சியோட செயல்பட பாருங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்கிறது நல்லது. பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்காவது தொடர்ந்து போய் ஒரு தீபம் போட்டுட்டு வந்து நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் மௌனமாக உட்கார பாருங்க. நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து மூலமா பிரச்சனை சந்திச்சு வந்தவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் சம்பந்தமா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை சாதகமான பலன் கிடைக்கும். பண வரவு சிறப்பாக இருக்குது. பண உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில் இருக்கக்கூடியவங்க மேல் அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க, அதுதான் நல்லது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை ரீதியாக கொஞ்சம் தாமதம் உண்டாகும். எதிலுமே கவனம் தேவைப்படுது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க பாருங்க. சாதாரணமாக பேசுறது நல்லது. இந்த குதர்க்க பேச்சு வேண்டாங்க, பின்னாடி வருத்தப்படுவீங்க. வாழ்க்கை துணையோடு ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். நண்பர்களுடைய உறவினருடைய வருகை இந்த நேரம் இருக்குது. பிள்ளைகளோட நலனில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை காட்டுவீங்க. இதனால குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம் தான். உடல் ஆரோக்கிய விஷயத்திலும் பெரிய அளவில் பாதிப்புல சிறப்பாக இருக்குது. ஆயிலியம் நட்சத்திரக்காரங்களுக்கு வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. கடுமையான முயற்சி தேவைப்படும். ஆனால் முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். வரவும் உண்டு, அதுக்கேற்ற செலவும் உண்டு. ஆனால் சாதகமான சூழ்நிலை தான். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். விட்டுட்டு போனவங்க எல்லாமே இந்த நேரம் ஒன்று சேருவாங்க. நண்பர்கள் உறவினர்கள் தேடி வருவாங்க. அதனால மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலுமே சுபிட்சம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் பொதுவாகவே கடகராசி அன்பர்கள் சிவ வழிபாடு செஞ்சுக்கிறதும் பெண் தெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறதும் நல்லது. அங்காள பரமேஸ்வரியை இந்த நேரம் தொடர்ந்து வணங்கிட்டு வர பாருங்க, பல பிரச்சனை சுமூகம் முடியக்கூடிய நேரம் தான். மனசுல இருக்கக்கூடிய மனபாரம் குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.